கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, ஆண்டவராகிய இயேசுவின் நாமத்தில் என் அன்பின் வாழ்த்துக்கள். ரெண்டு சாமுவேலின் புஸ்தகம் ஐந்தாம் அதிகாரம் பத்தாம் வசனத்தில் வாசிக்கிறோம். தாவீது நாளுக்கு நாள் விருத்தி அடைந்தான், சேனைகளின் தேவனாகிய கர்த்தர் அவனோடு கூட இருந்தார் என்று சொல்லி வாசிக்கிறோம். தாவீது நாளுக்கு நாள் விருத்தி அடைந்தான், சேனைகளின் தேவனாகிய கர்த்தர் அவனோடு கூட இருந்தார் என்று சொல்லி வாசிக்கிறோம். தாவீதுடைய வாழ்க்கையிலே நாளுக்கு நாள் அவருடைய வாழ்க்கையிலே விருத்தி அடைந்து கொண்டே இருந்தார். அவருடைய வாழ்க்கையிலே விருத்தி அடைந்து கொண்டே இருந்தார். தேவனாகிய கர்த்தர் அவனோடு கூட இருந்தபடியினாலே அப்படிப்பட்ட காரியம் நடந்தது. இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையிலே பல வேளைகளிலே நாம் சொல்லுகிற ஒரு காரியம், நான் முன்னேற வேண்டும் என்று நினைக்கிறேன், ஆனால் என்னால் முன்னேறவே முடியவில்லை என்று சொல்லி பல வேளைகளிலே நாம் கலங்கி கொண்டிருக்கிறோம். நான் முன்னேற வேண்டும், எப்படியாகிலும் முன்னேறிவிட வேண்டும், எப்படியாகிலும் ஒரு நல்ல நிலைமைக்கு நான் வந்துவிட வேண்டும், ஒரு படி நான் ஏறுகிறேன், இரண்டு படி நான் இறங்கி விடுகிறேன் என்கிறதாக நம்முடைய சூழ்நிலைகள் காணப்படுகிறது அருமையானவர்களே. ஆனால் தாவீதுடைய வாழ்க்கையிலே அப்படி இல்லை. தாவீது என்கிற மனிதர் நாளுக்கு நாள் விருத்தி அடைந்து கொண்டே இருந்தார். நாளுக்கு நாள் அவர் பெருகி கொண்டே இருந்தார். நாளுக்கு நாளுடைய வளர்ச்சி உயர்ந்து கொண்டே இருந்தது என்பதாக வேதம் சொல்கிறது. இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையிலே நாளுக்கு நாள் நாம் வளர்ந்து கொண்டே போக வேண்டும். நாளுக்கு நாள் நம்முடைய ஆசீர்வாதங்கள் பெருகி கொண்டே போக வேண்டும். நாளுக்கு நாள் நம்முடைய ஆவிக்குரிய வாழ்க்கையின் அனுபவங்கள் பெருகி கொண்டே போக வேண்டும். நம்முடைய ஜப வாழ்க்கை பெருகி கொண்டே போக வேண்டும். நம்முடைய பரிசுத்த வாழ்க்கை பெருகி கொண்டே போக வேண்டும். நம்முடைய கர்த்தருக்கு வேதத்தை வாசிக்கிற காரியங்கள் பெருகி கொண்டே போக வேண்டும். ஆனால் அப்படி இல்லாதபடி நம்முடைய வாழ்க்கை குறுகி போகிறதாக இருக்கிறது. தேவ பிள்ளைகளே, சற்று யோசித்து பாருங்க. அநேகருடைய வாழ்க்கையில அப்படித்தான் இருக்கிறது. நம்முடைய வாழ்க்கையில பெருக்கத்தை காட்டிலும் குறுகி போகிற காரியங்கள் தான் நம்முடைய வாழ்க்கையில அதிகரித்து கொண்டே இருக்கிறது. அதற்கு காரணம் என்ன? யோசித்து பாருங்கள். அதற்கு காரணம் என்னவாக இருக்கும்? ஏன் என் வாழ்க்கையிலே உயர்வு இல்லை? ஏன் என் வாழ்க்கையிலே வளர்ச்சி இல்லை? ஏன் என் வாழ்க்கையிலே பெருக்கம் இல்லை? ஏன் என் வாழ்க்கையிலே விருத்தி இல்லை என்று சொல்லி நாம் யோசித்து பார்க்கும் பொழுது இன்னும் நாம் கர்த்தரை நெருங்கவில்லை என்பதாக அதற்கு அர்த்தமாக காணப்படுகிறது. ஏனென்றால் தாவீது நாளுக்கு நாள் விருத்தி அடைந்தான், சேனைகளின் கர்த்தர் அவனோடு கூட இருந்தார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. சேனைகளின் கர்த்தர் நம்மோடு கூட இருக்கும்போது நாம் நாளுக்கு நாள் விருத்தி அடைந்து கொண்டே இருப்போம். இன்னும் அதிகமாய் நாம் ஆண்டவரை தேட வேண்டும். இன்னும் அதிகமாய் நாம் கர்த்தரை நெருங்க வேண்டும். கர்த்தரை நெருங்கி ஜீவிக்கும் பொழுது நம்முடைய சூழ்நிலைகளை எல்லாம் தேவன் மாற்ற அவர் வல்லவராக இருக்கிறார். அருமையானவர்களே, உங்கள் வாழ்க்கையிலே நீங்கள் தோல்விகளோடு கூட வாழ்ந்து கொண்டிருக்கிறீர்களா? உங்கள் வாழ்க்கையிலே நீங்கள் ஏமாற்றத்தோடு கூட வாழ்ந்து கொண்டிருக்கிறீர்களா? அநேகர் சொல்லுவாங்க, நான் நிறைய பேர் என்னை ஏமாற்றிட்டாங்க, நிறைய பேர் என்னை ஏமாற்றிட்டாங்க, நான் ஏமாந்து போய் நிற்கிறேன் அப்படின்னு சொல்லுவாங்க.
நீங்கள் இனி ஏமாந்ததெல்லாம் போதும். இனி நீங்கள் ஏமாறாதபடி கர்த்தர் உங்களை பாதுகாக்க வல்லவராக இருக்கிறார். உங்கள் வாழ்க்கையிலே ஸ்தோத்திரம் உயர்வுகளை தடை செய்து கொண்டிருந்த சாத்தானுடைய வல்லமைகளை கர்த்தர் நிர்மூலமாக்கி போட வல்லவராக இருக்கிறார். உங்கள் வாழ்க்கையிலே பெருக்கத்தை உண்டாகாதபடி அல்லேலூயா காணப்படுகிற சாத்தானுடைய தந்திரங்களை, மனுஷீக வல்லமைகளை எல்லாம் கர்த்தர் நிர்மூலமாக்கி அதமாக்க தேவன் வல்லவராக இருக்கிறார். ஏன் உங்கள் வாழ்க்கையிலே வளர்ச்சி இல்லை? ஏன் உங்கள் வாழ்க்கையிலே தடைகள்? ஏன் உங்கள் வாழ்க்கையிலே இப்படிப்பட்டதான பிரச்சனைகள் என்று சொன்னால், பின்பதாக இருந்து கிரியை செய்கிறவன் சாத்தான், பின்பதாக இருந்து கிரியை செய்கிறவன் சாத்தான். அந்த சாத்தானுடைய வல்லமைகளை கர்த்தர் நிர்மூலமாக்க போகிறார். அந்த சத்துருவின் வல்லமைகளை கர்த்தர் அதமாக்கி போட போகிறார். இதோ உங்களுடைய முன்னேற்றத்தை தடை பண்ணுகிற சாத்தானுடைய வல்லமைகளை, இதோ உங்களுடைய வளர்ச்சியை தடை பண்ணுகிற சாத்தானுடைய வல்லமைகளை, இதோ உங்களுடைய வாழ்க்கையிலே நீங்கள் விருத்தி அடையக்கூடாதபடி உங்களை குறுகி போக பண்ணுகிற சாத்தானுடைய வல்லமைகளை கர்த்தர் நிர்மூலமாக்கி போட போகிறார். கர்த்தர் அவைகளை எல்லாவற்றையும் நிர்மூலமாக்க போகிறார். இந்த கால வேளையில நீங்கள் ஜெபிக்கும் பொழுது உங்களுக்கு தடையை உண்டாக்கி வருகிற சாத்தானை, உங்களுக்கு எதிர்த்து நிற்கிற சாத்தானுடைய வல்லமைகளை வேதம் சொல்கிறது. சாத்தானை பார்த்து நான் பயப்படக்கூடாது. சாத்தானே நீ அப்பாலே போ என்று அவனை பார்த்து சொல்ல வேண்டும். பிசாசு எதிர்த்து நில்லுங்கள், அப்போது அவன் உங்களை விட்டு ஓடி போவான் என்று வேதம் சொல்கிறது. இதோ பிசாசுடைய கிரியைகளை அழிக்கும்படிக்கு தேவனுடைய குமாரனாகிய இயேசு வெளிப்பட்டார் என்று சொல்லி வேதத்தில் வாசிக்கிறோம். சாத்தானுக்கு நாம் எதிர்த்து நிற்கும் போது, அந்தகார கிரியைகளுக்கு நாம் எதிர்த்து நிற்கும் போது அவன் நம்முடைய எல்லைகளை விட்டே ஓடி போவான், நம்முடைய குடும்பத்தை விட்டு ஓடி போவான், நம்முடைய வாழ்க்கையை விட்டு ஓடி போவான், நம்முடைய பிசினஸை விட்டு வெளியே போவான். இயேசுவின் நாமத்தில் இன்னைக்கு ஜெபிக்க போகிறோம். சாத்தான் நம்முடைய வாழ்க்கையில தடையை உண்டாக்கி கொண்டிருக்கிறான். சாத்தான் நம்முடைய வாழ்க்கையில ஏமாற்றத்தை கொடுத்து கொண்டிருக்கிறான். சாத்தான் நம்முடைய வாழ்க்கையில விருத்தி அடைய முடியாதபடி குறுகலான காரியத்தை செய்து கொண்டிருக்கிறான். இனி சாத்தானுக்கும் உங்களுக்கும் அதிகாரம் இல்லை. சாத்தானும் உங்கள் சாத்தானை உங்களை சேதப்படுத்த அதிகாரம் இல்லை. சாத்தான் உங்களை வஞ்சிக்க அதிகாரம் இல்லை. சாத்தான் உங்களை ஏமாற்ற அதிகாரம் இல்லை. சாத்தான் உங்கள் எல்லைகளிலே வாசம் பண்ண அதிகாரம் இல்லை. நசரேயனாகிய இயேசுவின் நாமத்தில் சத்ருவின் வல்லமைகளை இன்னைக்கு கடிந்து கொள்ள போகிறோம். சாத்தானை இன்னைக்கு நாம் அவனுடைய இடத்திற்கு நாம் துரத்தி அடிக்க போகிறோம். அவனுடைய இடம் நரகம், அவனுடைய இடம் பாதாளம், அவனுடைய இடம் அசுத்தம். இந்த வேளையில கூட சத்துரு சாத்தானை நாம் அப்படியாக துரத்த போகிறோம், விரட்ட போகிறோம், ஜெபிக்க போகிறோம். அல்லேலூயா. உங்கள் தடைகள் விலகும் அருமையானவர்களே, உங்களுடைய ஏமாற்றங்கள் மாறும் அருமையானவர்களே, உங்களுடைய முன்னேற்றம் தடைபடாத அருமையானவர்களே. எல்லாவற்றையும் செய்கிறவன் சத்துரு, எல்லாவற்றையும் செய்கிறவன் சத்துருவின் கிரியைகளை, அந்த சத்துருவின் கிரியைகளை கர்த்தர் அழித்து போடுவாராக. இதோ சத்துருவின் கிரியைகள் எல்லாம் கர்த்தர் நிர்மூலமாக்கி போடுவாராக. எல்லாவற்றையும் மேற்கொள்ள உங்களுக்கு அதிகாரம் கொடுத்திருக்கிறேன், ஒன்றும் உங்களை சேதப்படுத்த மாட்டாது என்று தேவன் நமக்கு அதிகாரம் கொடுத்திருக்கிறார். இதோ இந்த அதிகாரத்தினாலே, தேவன் நமக்கு தந்த அதிகாரத்தினாலே சாத்தானுடைய தந்திரங்களை நாம் இப்பொழுது கடிந்து கொள்ள போகிறோம். சாத்தானுடைய தந்திரங்களிலிருந்து கர்த்தர் நம்மை விடுவிக்க போகிறார். என்னோடு கூட சேர்ந்து ஜெபிப்பீங்களா? ஜெபிக்க ஜெபிக்க சத்துருவின் வல்லமைகள் கட்டப்படும். சத்துரு கட்டப்பட கட்டப்பட நம்முடைய வாழ்க்கையில் இருக்கிற தோல்விகள் ஜெயமாய் மாறும். சத்துரு கட்டப்பட கட்டப்பட நம்முடைய வாழ்க்கையில காணப்படுகிற போராட்டங்கள் மாறும். அல்லேலூயா. பிசாசுடைய வல்லமைகள் கட்டப்பட கட்டப்பட இதோ பூமியில ஒருமனப்பட்டு கட்டுங்கள், பரலோகத்தினுடைய வல்லமைகள் கட்டப்பட்டிருக்கும் ஆண்டவர் சொன்னாரு. உங்களுக்கு விரோதமாய் எழும்புகிற சத்துருவின் வல்லமைகளை இன்றைக்கு நாம் கட்டி ஜெபிக்க போகிறோம். அல்லேலூயா. ஜெபிக்கிறோம் தகப்பனே, இதோ எங்களுக்கு விரோதமாய் எழும்புகிற பிசாசுடைய வல்லமைகளை, அந்தகாரத்தின் கிரியைகளை நாங்கள் முன்னேற வேண்டும் என்று நினைக்கிறோம், ஆனால் முன்னேற முடியவில்லை. வேதம் சொல்லுகிறதே ரெண்டு சாமுவேல் ஐந்து பத்திலே, தாவீது நாளுக்கு நாள் விருத்தி அடைந்தான், சேனைகளின் கர்த்தர் அவனோடு கூட இருந்தார் என்று சொல்லி, இதோ நாங்களும் விருத்தி அடைய வேண்டும் ஆண்டவரே. எங்கள் வாழ்க்கையில நாங்கள் முன்னேற வேண்டும் ஆண்டவரே. எங்கள் வாழ்க்கையில நாங்கள் பெருக வேண்டும் ஆண்டவரே. எங்களுடைய எல்லைகளை கர்த்தர் விருத்தியாக்க வேண்டும் ஆண்டவரே. எங்களுடைய கரங்களை கர்த்தர் இந்த வேளையில கூட பலப்படுத்தும்படியாக நாங்கள் ஜெபிக்கிறோம். நசரேயனாகிய இயேசுவின் நாமத்தில் எங்களுக்கு உயர்வுகள் வருவதாக. நசரேயனாகிய இயேசுவின் நாமத்தில் எங்களுக்கு ஆசீர்வாதங்கள் உண்டாவதாக. நசரேயனாகிய இயேசுவின் நாமத்தில் எங்கள் வாழ்க்கையிலே பெரிய விடுதலையை கர்த்தர் கட்டளையிடும்படியாய் ஜெபிக்கிறோம் தகப்பனே. அல்லேலூயா. எல்லா சாத்தானுடைய அரண்களை கர்த்தர் நிர்மூலமாக்குங்கப்பா. அந்த வேளையில நாங்க முன்னேற முடியாதபடி தடை பண்ணுகிற சாத்தானுடைய அரண்களை கர்த்தர் இன்றைக்கு நிர்மூலமாக்கி போடும்படியாய் ஜெபிக்கிறேன். அல்லேலூயா. சத்துரு எங்களுக்கு எதிர்த்து நிற்கக்கூடாது ஆண்டவரே. பிசாசானவன் எங்கள் வாழ்க்கையில குறுக்கிடக்கூடாது ஆண்டவரே. பிசாசானவன் எங்களுடைய எல்லைகளை விட்டே வெளியேற வேண்டும் ஆண்டவரே. இப்பொழுதே ஜெபிக்கிறோம். சாத்தானை அதட்டுகிறோம். சத்துருவின் வல்லமைகளை கடிந்து கொள்கிறோம். சத்துரு எங்கள் எல்லைகளை விட்டு ஓடி போவானாக இயேசுவின் நாமத்தினாலே. பொல்லாத ஆவியே, எங்கள் குடும்பத்தில் வாசம் பண்ண உனக்கு அதிகாரம் இல்லை. பொல்லாத ஆவியே, இந்த பிசினஸை விட்டு வெளியேறு. பொல்லாத ஆவியே, ஒவ்வொரு தேவனுடைய பிள்ளைகளுடைய குடும்பங்களை விட்டு வெளியேறு என்று நான் கட்டளையிடுகிறேன். உயர்வுகளை தடை பண்ண உனக்கு அதிகாரம் இல்லை. பெருக்கத்தை தடை பண்ண உனக்கு அதிகாரம் இல்லை. வளர்ச்சியை தடை பண்ண உனக்கு அதிகாரம் இல்லை. இயேசுவின் நாமத்தில் பொருளாதார ஆசீர்வாதத்தை தடை பண்ண உனக்கு அதிகாரம் இல்லை. இயேசு கிறிஸ்துவின் வல்லமுள்ள நாமத்தில் இவைகளை நான் கடிந்து கொள்கிறேன். அல்லேலூயா. அசுத்த ஆவிகளுக்கு இடமில்லை, பொல்லாத ஆவிகளுக்கு இடமில்லை. எல்லா ஆவிகளையும் எங்கள் எல்லைகளை விட்டு வெளியேறுவதாக. எல்லா வல்லமைகளையும் எங்கள் எல்லையை விட்டு வெளியேறுவதாக. அப்பா, ஒவ்வொரு குடும்பமும் ஆசீர்வதிக்கப்படுவதாக. வரவேண்டிய நன்மைகள் வரட்டும் ஆண்டவரே. இனி கிடைக்க வேண்டியது கிடைக்கும், வர வேண்டியது வரும், கண்டடையத்தக்கது கண்டடைவார்கள். இயேசுவின் நாமத்தில் எல்லாவற்றும் கர்த்தர் வாய்க்க பண்ண போகிறீர், வாய்க்க பண்ண போகிறீர், கைகூடி வர பண்ண போகிறீர். எல்லாம் நடக்க போகிறது. இயேசுவின் நாமத்தில் எல்லாம் கிடைக்க போகிறது. எல்லாவற்றும் பெற்றுக்கொள்ள போகிறார்கள். இயேசுவின் நாமத்தினாலே சத்துரு வெட்கப்பட்டு போனபடினாலே, சத்துருவின் கிரியைகள் அழிக்கப்பட்டபடினாலே, அந்தகாரத்தின் வல்லமைகள் இயேசுவின் நாமத்தில் நிர்மூலமாக்கப்பட்டபடியினாலே வரவேண்டிய நன்மைகள் தடையில்லாமல் வருகிறதுக்காய் ஸ்தோத்திரம். காரியங்களை கர்த்தர் வாய்க்க பண்ணுகிறதுக்காய் ஸ்தோத்திரம். காரியங்களை கர்த்தர் கைகூடி வர பண்ணுகிறதுக்காய் ஸ்தோத்திரம்.
எல்லா விக்கிரகத்தினுடைய வல்லமைகளும், எல்லா சத்ருவின் வல்லமைகளும், எல்லா பாரம்பரிய சாபத்தின் வல்லமைகளும், சாபத்தின் நுகங்களை கூட இந்த வேளையில கூட முறிக்கிறோம் தகப்பனே. எல்லாவற்றும் கர்த்தர் நிர்மூலமாக்கினதற்காய் ஸ்தோத்திரம். அல்லேலூயா. எங்கள் வாழ்க்கையில இனி ஏமாற்றங்கள் வராது. எங்கள் வாழ்க்கையில இனி அல்லேலூயா ஸ்தோத்திரம் நாங்கள் பெறுகிறது தடை தடை ஆகாது. தேவன் எல்லாவற்றையும் வாய்க்க பண்ணுவார். நாங்கள் விசுவாசிக்கிறோம். ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஆசீர்வதியும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென், ஆமென்.